ஃப்ரெண்ட்ஸ், குவைத்துக்கு புதுசாக டிரைவர் வேலைக்கு வர்றவங்களுக்காக இந்த வீடியோ மூலமாக சில தகவல்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது வந்து நான் இப்போ வீட்டில் இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டியூட்டி எடுக்கிறதுக்கு இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். போகிற வழியில் என்னென்ன நடக்கு, எப்படி ரோடுகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டே போகலாம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நண்பர்களே, இதே மாதிரி வந்து நம்ம ஏரியாவுக்கு உள்ளே போகும்போது நம்ம வந்து ரொம்ப பார்த்து போகணும். அதாவது அதிகமான ஸ்பீடில் போகக்கூடாது. ஓரளவுக்கு நார்மலாக ஒரு 40 45 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போகணும். இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே வந்து இந்த இடது பக்கம் போகிறத வந்து தவிர்த்துக்கணும். ஏன்னு சொன்னால் யாராவது ஸ்பீடாக போகிறவங்க வந்து இடது பக்கம் போவாங்க. அதனால் நம்ம இடது பக்கம் வழியை விட்டுறலாம். நம்ம வந்து இப்போ வலது பக்கம் வந்துட்டோம். வலது பக்கங்கும்போது நம்ம வந்து ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் போகும்போது பிரச்சனை இருக்காது. ஸ்பீடாக போகிறவங்க பக்கத்தில் லைனை பிடிச்சி போயிடுவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி ரவுண்டானால வரும்போது நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணணும். வண்டி வரலன்னா நம்ம உள்ளே போயிடலாம். வண்டி வந்துச்சுன்னா வெயிட் பண்ணணும். இப்போ அப்படியே இந்த ரவுண்டானால போகும்போது பார்த்து போகணும். பக்கத்தில் கார் வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும், டக்குன்னு இடிச்சிரும். அதனால் ரெண்டு சைடுமே பார்க்கணும். இப்போ நம்ம ரவுண்டானால திரும்பி இப்போ நம்ம வந்துட்டோம். இது வந்து 30ஆம் நம்பர் ரோடு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அதாவது குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் 80, அதுக்கப்புறம் 100, 120 அந்த மாதிரி 3 ஸ்பீடு கரெக்டாக வரும். சிட்டிக்கு போகும்போது உங்களுக்கு 80, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிட்டியை விட்டு தாண்டி அதுக்கப்புறம் வந்தால் ஒரு 100 ஆயிரும், அதுக்கப்புறம் 120, இனிமேல் வந்து 120 ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நம்ம நேராக போனால் 30ஆம் நம்பர் ரோடு நேராக போகலாம், ஃபாகில் அந்த சைடு போகலாம். இப்போ நம்ம அங்கே போகண்டாம். நமக்கு வந்து இப்போ ரைட் சைடில் இப்போ திரும்பிடுவோம். இந்த டேர்னிங்கில் வரும்போது இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப கண்ட்ரோலாக போகணும், ரொம்ப ஸ்பீடு போகக்கூடாது. அதே மாதிரி இது வந்து ரொம்ப அகலமான ரோடுன்னு சொல்ல முடியாது, சின்ன ரோடுன்னு சொல்ல முடியாது. அதனால் பக்கத்தில் போகிறவங்களுக்கு வந்து நம்ம வழியை விட்டுட்டோம்னா அவங்க பாட்டு ஒதுக்கி போயிடுவாங்க. இப்போ நம்ம வழி விடும்போது நம்ம ரைட் சைடில் மிரர் பார்த்துக்கணும். இந்த எல்லோ லைனை தாண்டி வெளியே போகாத அளவுக்கு அதுக்குள்ளே பார்த்து போய்க்கிட வேண்டியதான். இப்போ ரெண்டு கார் பாருங்க, அவங்க ஸ்பீடாக போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்லோவாக போகிறதுனால நம்ம அப்படியே அவங்க பின்னாடி போகிறோம். இப்போ நம்ம ஸ்பீடாக போகலாம். ஆனால் அதிகமான ஸ்பீடு வளைவில் போகும்போது நமக்கு வந்து கண்ட்ரோல் அவ்வளோக்குள்ளே கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். அதனால் ரொம்ப அது வளைவில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். வளைவில் போகும்போது ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் போனாலே நல்லது. இப்போ நம்ம வந்து 5ஆம் நம்பர் ரோட்டில் ஏறிட்டோம். இப்போ இது 5th ring road. 5th ring ரோட்டில் இது இப்போ சர்வீஸ் ரோட்டில் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறது தான் மெயின் ரோடு. இப்போ அதில் போனோம்னா 120 தான் ஸ்பீடு. இந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து அதே 120 போகணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. இதில் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலாக போய்க்கணும். மற்ற கார்கள் எவ்வளோ ஸ்பீடில் போதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அதே ஸ்பீடில் பார்த்து போய்க்கிட வேண்டியதான். ரொம்ப அதிகமாக விரட்டக்கூடாது.
இப்போ நமக்கு வந்து இந்த சர்வீஸ் ரோட்லேயே போயிட்டு அப்படியே நம்ம வந்து 40ஆம் நம்பர் ரோட்டை பிடிக்கணும். வெளியில் போயிட்டு மறுபடியும் சர்வீஸ் ரோட்டுக்கு வரலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ வெளியே போக முடிஞ்சால் வெளியே போகிறேன். சரி, இப்போ நம்ம வந்து வெளியே போகிறேன். சர்வீஸ் ரோட்டில் இப்போ நேராக போனாலுமே அதே நம்ம ரோடு வந்துடும். அதனால் நம்ம அந்த சைடே போகிறது தான் நல்லது. நான் பெரும்பாலும் அப்படி தான் போவேன். இப்போ இதில் ஃபிஃப்த் ரிங் ரோட்டில் இப்போ நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. இப்போ இந்த சைடில் பாருங்கள், எல்லோ லைன் வந்து லென்த்தாக போட்டிருக்காங்க. அதை தாண்டி நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. இந்த சைடு வந்து விட்டு விட்டு போட்டிருக்காங்க. அதாவது இப்போ வந்து இன்னொரு ரோடு இதில் பிரியுது அப்படிங்கிறது தான் இதை காமிக்குது. ஏரோ மார்க்கும் போட்டிருக்காங்க பாருங்க, பெரிய ஏரோ மார்க்கு 2 போட்டிருப்பாங்க. நம்ம அதை பார்த்துக்கணும். இப்போ இங்கேயும் திரும்புறதுக்கு உள்ள ஏரோ மார்க்கு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதே ரோட்டில் அப்படியே வந்தோம்னா அந்த எல்லோ லைனுக்குள்ளே இப்போ அப்படியே வந்துட்டோம்னா இப்போ நம்ம வந்து அந்த சர்வீஸ் ரோடு அந்த பக்கமாக வருது. நம்ம வந்து இதில் ஏறி உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ 40ஆம் நம்பர் ரோடை பிடிக்கணும். அங்கே போயிட்டு தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. அதனால் அவங்க எழுதி போட்டிருக்காங்க, குவைத் சிட்டிக்கு போனால் ரைட் சைடில் போ, அகமதிக்கு போனால் லெஃப்ட் சைடில் போகணுன்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அகமதி லைனில் தான் இப்போ போகணும். இப்போ இதில் போயிட்டு இங்கே வந்து உங்களுக்கு பெரும்பாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்னல் இருக்காது. சிக்னலை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. சிட்டி சைடுக்குள்ளே போனீங்கன்னா சிக்னல் இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் வந்து அதிகமான சிக்னல்லாம் கிடையாது. அப்படி அப்படியே ரோட்டை அப்படியே பிரித்து விட்டுருப்பாங்க. சர்வீஸ் ரோடு எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம அந்த ரோட்டை பிடிச்சி நம்ம போயிட்டே இருக்கலாம். நிற்கணும்னு அவசியமே கிடையாது. எங்கேயுமே ஸ்டாப்பே பண்ண வேண்டாம், அப்படியே வண்டி போயிட்டே இருக்கும். அதனால தான் வந்து அதிகமான டிராஃபிக் ஆகுறதுக்கு இங்கே சான்ஸ் இல்லை. இந்த விடிய காலையில் இந்த ஸ்கூல் டைம் பாருங்கள், அந்த டைம் ஒட்டு மொத்தமாக வருவாங்க. அப்போ டிராஃபிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நார்மல் டயத்தில் உங்களுக்கு டிராஃபிக் அந்த அளவுக்கு ஆகாது. ஏன்னா வண்டி எங்கேயுமே நிற்காது, போயிட்டே இருக்கும். அதனால் பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம வந்து 40ஆம் நம்பர் ரோட்டுக்கு வந்துட்டோம். எல்லோ லைன் இங்கே முடியுது. இப்போ நம்ம வந்து ஒயிட் லைனில் இப்போ ஏறிடலாம். ஏறிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு ட்ராக்கை பிடிச்சி இப்போ போகிறோம். இந்த ட்ராக்கில் வந்து இப்போ இது வந்து ஸ்பீடு, அதாவது நான் 120 ஹை ஸ்பீடு வந்து 120 இந்த ரோட்டுக்கு. நம்ம வந்து ஒரு 80க்கு மேலே போகணும் இந்த ரோட்டில். இப்போ நான் வந்து 80 பக்கம் போய்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இதே ஸ்பீடில் போனால் என்னை யாருமே எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, ஹார்ன் அடித்து விரட்ட மாட்டாங்க. இது வந்து எனக்குள்ள பாதை அப்படிங்கிற மாதிரி நான் போயிட்டே இருப்பேன். அதனால் நம்ம சைடில் அங்கங்கே பார்த்துக்கிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை.
யாரும் வேகமாக போகிறவங்களா இருந்தால் பக்கத்தில் போயிடுவாங்க. அந்த பாருங்க, அந்த பக்கம் போகிறவங்க இந்த பக்கம் போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு வேகம் தேவைப்படுதுன்னா அவங்க அந்த பக்கம் போயிடுவாங்க. நம்ம வந்து புதுசாக வர்றவங்க ஒரு நார்மல் ஸ்பீடு கொஞ்ச நாள் பழகத்தட்டியும் ரோடெல்லாம் பழகத்தட்டியும் அதிகமாக விரட்டக்கூடாது. விரட்டினா கண்ட்ரோல் கிடைக்காது. அதனால ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் போயிட்டு அதுக்கப்புறமா பழக பழக அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடை கூட்டிக்கிட வேண்டியதான். இப்போ இதே ரோட்டில் அப்படியே போயிட்டு நமக்கு வந்து இப்போ ரைட்டில் திரும்பணும். அதனால் இப்போ ரைட்லலாம் இப்போ திரும்பணும், லெஃப்டில் திரும்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து நேரத்தோடையே ட்ராக் மாறி வெளியில் வந்துடணும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ராக், அதாவது ஃபாஸ்ட் ட்ராக்கில் நம்ம இருக்கோன்னு வைங்க. இப்போ இந்த லாஸ்ட் ட்ராக் வர்றதுக்கு நமக்கு டக்குன்னு வர முடியாது. ஒவ்வொரு ட்ராக்காக பார்த்து பார்த்து கார் எதுவும் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்து கவனமாக வர்றதுக்கு லேட் ஆயிரும். அப்போ நம்ம திரும்பக்கூடிய வழி வந்து நம்ம கடந்து போயிடுவோம். அப்போ நமக்கு கிடைக்காது, மறுபடி லென்த்தாக நமக்கு சுற்ற வேண்டியிருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரைட் சைடில் போகணுமா லெஃப்ட் சைடில் போகணுமா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சைடில் ஒதுங்கிடணும். ஒதுங்கிட்டோம்னு சொன்னால் அதாவது ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்போதே நம்ம சைடில் வந்துடணும். கிட்ட போய் மாறிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து வந்ததுனால இப்போ நமக்கு சைடில் ஈஸியாக நம்ம திரும்பலாம். இப்போ நம்ம இதில் பார்த்து சைடில் மிரர் பார்த்து போகணும். ஏன்னா அந்த பக்கமும் ஆட்கள் வருவாங்க சில நேரம். இப்போ அழகாக நம்ம இந்த பக்கம் வந்தாச்சு. இதில் பாருங்கள், நடுவில் ஒரு எல்லோ லைன் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு இது ஒரு ட்ராக்கு, அது ஒரு ட்ராக்கு, அதாவது 2 ரோடு பிரியுதுங்கிறது தான் இதை காமிக்குது. இப்போ நம்ம வந்து ரைட் சைடு ரோடை எடுப்போம். ரைட் சைடு ரோடை எடுத்து அப்படியே இதுலலாம் ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாகும், சிக்னல் இருக்கும் இதில் ரொம்ப நேரம் காற்று கிடக்கணும். இதை வந்து நான் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் அந்த பாலம்லாம் ரெடி பண்ணாங்க. ஆனால் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அது வீட்டிலேருந்து கிளம்புனா நான் எங்கேயுமே நான் நிற்க மாட்டேன், நேராக அப்படியே அடித்து இங்கே வந்துடுவோம் அழகாட்டு. நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இப்போ இன்னொரு ரோடு ஆகுது, மெர்ஜ் ஆகுது. இப்போ அதில் நம்ம வந்து ஜாயிண்ட் ஆகணும், ஒவ்வொரு ட்ராக்காக மாறணும். இப்போ லெஃப்ட் சைடில் உள்ள இண்டிகேட்டர், லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் மிரரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ட்ராக்கு மாறணும். இப்போ ஒரு ட்ராக் மாறியாச்சு. இப்போ அடுத்தது வண்டி வருதான்னு பார்க்கணும். ஒரு ட்ராக் மாறிட்டு ஹோல்டு பண்ணி ஸ்டெடி பண்ணிக்கணும். ஸ்டெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ட்ராக் மாறணும். உடனே உடனே மாறக்கூடாது, ஏன்னா பின்னாடி வண்டி வந்துக்கிட்டே இருக்கும், அப்போ இடிச்சிருவாங்க. இப்போ அந்த வண்டி போயிட்டு இப்போ நம்ம இண்டிகேட்டர் போட்டு அடுத்த ட்ராக்கு இப்போ மாறிட்டோம். மாறியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த உள்ள கொஞ்சம் முன்னாடி வந்து ஒரு சின்ன டனல் இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம போகணும். ஃபஸ்ட்டு டனல் கடந்து அப்புறம் ரெண்டாவது டனலுக்குள்ளே போகணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டனலுக்கு வந்து இந்த எல்லோ லைன் வந்துடுது. இப்போ அந்த ஃபஸ்ட்டு டனலுக்குள்ளே போனோம்னா நம்ம அந்த பக்கம் போகணும். இப்போ நம்ம ரெண்டாவது டனலுக்குள்ளே தான் போகிறோம். இந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா 80 தான் மேக்ஸிமம் ஸ்பீடு. இங்கே இதுலேயுமே அங்கங்கே கேமரா வச்சுருப்பாங்க, ரொம்ப எச்சரிக்கையாக போகணும்.
நம்ம வந்து 80க்கு உள்ளே தான் போகணும், 80க்கு மேலே போகக்கூடாது. இப்போ நம்ம இந்த டனலுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். அதனால் இந்த டனலுக்குள்ளே போகும்போது ஸ்லோ பண்ணிக்கணும், ரொம்ப ஸ்பீடாக வரக்கூடாது. நிறைய பேர் வந்து மோதிருக்காங்க. அந்த செவுத்துல தடம் இருக்கும். 60 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் மேக்ஸிமம் ஸ்பீடு இதில் போகணும். நீங்கள் அந்த சோத்துலலாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க. அவ்வளோ பேருமே வந்து கண்ட்ரோல் இல்லாமல் வந்து உரசுனது தான் இது. இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதெல்லாம் கட்டினது, இந்த டனல் கட்டினது கூட இப்போ சமீபமாக கட்டினது தான். ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் பாருங்க, நிறைய ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. உள்ள பூரா அந்த டயர் தடம், வண்டி இடித்த தடம் எல்லாமே இருக்குது, பெயிண்ட் கீண்டு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்தாச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து இந்த ரவுண்டானால கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா பிளாக் வண்டி போகுது. இப்போ அது போனதுக்கப்புறம் அது பின்னாடியே நம்ம அப்படியே போயிட வண்டி தான். ரவுண்டானால வந்து நம்ம தான் ஸ்டாப் பண்ணணும், அவங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அதனால் ரவுண்டானால ஏறும்போது ரொம்ப எச்சரிக்கையாக ஏறணும். இப்போ நமக்கு வந்து ரைட் சைடில் திரும்பணும். அதனால் ரைட் சைட்லேயே நம்ம ஓரங்கட்டி அப்படியே வரலாம். வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு ஆவரேஜாக ஸ்பீடு வச்சுக்கணும். ரொம்பவும் ஸ்லோவாக போகக்கூடாது. ஸ்லோவாக போனாலும் எரிச்சப்படுவாங்க. மற்ற வண்டிகள் எவ்வளோ போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் ஈடு கொடுத்து போகணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனாலும் நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ இதில் அந்த பிளாக் வண்டியை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போகணும். இதில் திரும்பும் போதும் ரொம்ப ஜாக்கிரதையாக திரும்பணும். இண்டிகேட்டர் போட்டுக்கணும். சிலவங்க இப்படி நேராக வந்துடுவாங்க. இதில் நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இதில் ஆக்சிடென்ட் தான் சின்ன ஆக்சிடென்ட் இல்லை, பெரிய ஆக்சிடென்ட். பார்த்தா இதில் ஸ்லோவாக போகிற ரோடு தான். ஆனால் இதில் பெரிய ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு, நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதுவும் அடிக்கடி நடக்கும். லேடிஸ்குள்ளே நிறைய நடக்கும். லேடிஸ் வந்து கண்ணை மூடிட்டு ஒரு கையில் ஃபோனை முடிச்சிட்டு அது பாட்டுக்கு அடித்து போவாங்க. சில நேரம் அப்படியே இடிச்சிட்டு அங்கே நிற்கும். நிறைய பார்த்துருக்கேன் நான் அங்கே ஹாஸ்பிட்டல் உள்ள. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் உள்ளெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு நார்மல் ஸ்பீடில் தான் வரணும். ஏன்னா வந்து வண்டி திடீர்னு சைடில் இருந்து உள்ளே வரும். அதே மாதிரி இந்த வண்டி முன்னாடி நிப்பாட்டியிருப்பாங்க. அடுத்தது ரவுண்டானால வண்டி எதுவும் வரல. இப்போ நம்ம நேராக போயிடலாம். போயிட்டு இப்போ அடுத்தது இப்போ நமக்கு வந்து பார்க்கிங் போடணும். இப்போ நமக்கு டைம் இருக்குது, அதனால் இப்போ பார்க்கிங்கை போடணும். ஏதாவது ஒரு பார்க்கிங்கில் போய் போட்டுட்டு வண்டியை ஹோல்டு பண்ணி நிப்பாட்ட வண்டி தான். அவங்க ஃபோன் அடிக்கும்போது நம்ம எடுத்துகிட்டு போகணும். பார்க்கிங்கை விட்டு வெளியே போடக்கூடாது. வெளியே போட்டாலும் போலீஸ் பிடிச்சா பிரச்சனை. அதனால் பார்க்கிங்கில் இப்போ நம்ம சேஃபாக போட்டுருவோம். பார்க்கிங் ரொம்ப முட்டி போடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக பார்த்து ஒரு அப்ராக்சிமேட்டாட்டு போட்டுற வேண்டிதான். ஓகே ஃப்ரெண்ட், கரெக்டாக நம்ம வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay friend, okay bye.